Hello everyone, நம்ம போர்ஷனில் லைனிங் ப்ளவுஸோட கட்டிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதுதான் வந்து லாஸ்ட் வீடியோவில் கட்டிங் மட்டும் நம்ம முடிச்சாச்சு. இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ஸ்டிச்சிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம லைனிங் அண்ட் நல்ல துணியுமே சேர்த்து பின்ஸ் எல்லாமே போட்டு வச்சுக்கணும். அதாவது அந்த நெக் பக்கத்தில் நீங்கள் கரெக்டாக போட்டு வச்சுக்கணும். அந்த ரெண்டு அர்க்காத் போட்டிருக்கோம் இல்லையா, ரெண்டு அர்க்காத்துக்கு நேராகவும் கழுத்து வந்து ஓப்பன் பண்ணி வைக்கும்போது கரெக்டாக அதுக்கு நேராக இருக்கணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மேல் பக்கத்தில் ரெண்டு அர்க்காத்து இருக்கும், கழுத்து வந்து அது கீழே தான் நான் வச்சுருப்பேன். அப்படியே நம்ம வந்து ஃபஸ்ட்டு நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணிடணும். எப்பயுமே லைனிங் மேலே வைக்கும்போது நல்ல பக்கத்து மேலே, இப்போ ஒரு பூ டிசைன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பூ டிசைனுக்கு மேலே தான் நம்ம வந்து லைனிங்கை வைக்கணும். அந்த மாதிரி வச்சாதான் நம்ம வந்து அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி தச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அப்படியே திருப்பி விட்டுருவோம். திருப்பி விடும்போது இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கே, திருப்பி விட்டுட்டா நமக்கு என்ன தெரியும்னா, இப்போ ஒரு பூ டிசைன் கிளாத்துன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த கிளாத் வந்து நமக்கு வெளியில் தெரியும். இதுவே வந்து நீங்கள் ஓ நம்ம லைனிங் மேலே வச்சுட்டா மறைஞ்சிரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து அப்படியே தைச்சிங்கன்னா அது வந்து மிஸ்டேக்காக தான் ஆகும், கழுத்தும் ஃபினிஷிங்காக வராது. நம்ம திருப்பி விட்டோன்னா கெட்ட பகுதி தான் மேலே தெரியும். அதனால் எப்பயுமே எந்த டிசைன் இருக்கோ அந்த டிசைனுக்கு மேலே நம்மளோட லைனிங்கை வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம ஜென்ரலாக அந்த நெக்கை வந்து திருப்பி விட்டுருவோம். அப்போ கழுத்து வந்து ஃபினிஷிங்காக இருக்கும், நமக்கு நல்ல துணியும் வெளியில் தெரியும். அடுத்தது நம்ம தச்சு திருப்பிட்டு லேசாக வந்து அந்த கழுத்து ஓரத்துலேயே படிமான தையல் போட்டுக்கணும். அப்போ தான் டிசைன் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம எப்பயுமே கிளாத் வெட்டும்போது இந்த அளவுக்கு ஒரு எக்ஸஸ் இருக்கணும். நம்ம கிளாத்தில் வந்து நல்ல துணியில் இந்த அளவுக்கு எக்ஸஸ் இருந்தால் தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் நிறைய எக்ஸஸ் விட்டு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக வந்து எல்லா ஓரத்துலேயும் ஸ்டிச் போட்டுட்டு தான் நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் நீட்டாக வரும். ஆனால் லைனிங் கிளாத் வந்து கரெக்டாக நம்ம எப்படி ஒரு ப்ளவுஸ் அளந்து வெட்டுவோமோ அதே மாதிரி வெட்டிக்கோங்க. நல்ல துணியில் தான் எக்ஸஸ் இருக்கணும், அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜென்ரலாக நார்மல் ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுவோமோ அதே மாதிரி எடுத்த உடனே ஃபினிஷிங்காக ஒரு ஹாஃப் இன்ச் மடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒரு இன்ச் மடிக்கணும். மொத்தமாக ஒன்றரை இன்ச் கீழே வந்து நம்ம மடித்து விடுற மாதிரி வரும். அதுக்கப்புறம் நம்ம நாலே கால் இன்ச்சுக்கு ஷோல்டரை வந்து ரெண்டாக மடித்து நம்ம அப்படியே வந்து டாட் பிடிச்சிக்கணும். இவ்வளோ தான் பேக் போர்ஷன் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம ஃப்ரண்ட் போர்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட் போர்ஷனில் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், பேக் ஓப்பன்றதால நம்ம வந்து முன்னாடி கட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்போம். ஒரு வேளை நீங்கள் தெரியாமல் கட் பண்ணிட்டாலும் நீங்கள் அப்படியே கட் பண்ணதை ரெண்டாக வந்து ஜாயிண்ட் வச்சுக்கோங்க. கட் பண்ணதை அப்படியே திருப்பி தைச்சிக்கோங்க. இது வந்து மிஸ்டேக் பண்ணிங்கன்னா அப்படின்றதுக்காக சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து பட்டியில் அதே மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஸோ அதனால் நான் வந்து அப்படியே தைச்சிட்டேன். அந்த அளவுக்கு பெருசாக மிஸ்டேக் தெரியாது, ஏன்னா நான் லைனிங்கில் தான் ரெண்டாக கட் பண்ணிட்டேன். இப்போது நம்ம எப்பயுமே வந்து பேக் போர்ஷன் எப்படி நம்ம வந்து அழகாக நெக் வந்து ஃபினிஷிங் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் ஃப்ரண்ட் போர்ஷனையும் இந்த மாதிரி ப்ராப்பராக வச்சுட்டு நம்ம நெக்கை ஃபினிஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி விட்டுட்டு திருப்பி விட்டுக்கணும். லைனிங்கை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே என்ன பண்ணணும்னா நல்ல துணி மேலே தான் நம்ம லைனிங் வச்சு தைக்கணும். கழுத்து முன்னாடி வந்து ரவுண்ட் நெக்கு தான். அந்த மு ரவுண்ட் நெக்கை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த சுற்றி உள்ள கிளாத்தை கட் பண்ணிவிட்டு நம்ம சின்ன சின்ன கட்டிங் எல்லாமே போட்டுட்டு திருப்பிட்டு நம்ம அப்படியே படிமான தையல் போட்டுக்க வேண்டியதான். நெக் வந்து ஃபினிஷ் ஆகிடும். அதுக்கப்புறமா மீதி இருக்க கிளாத்தை ஃபுல்லாக சுற்றி வந்து நம்ம தையல் போட்டுக்கணும். தையல் போடும்போது துணி வந்து சுருங்காமல் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரே சமமாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. ஒரு சில இடத்துல முட்டை மாதிரி இருக்கும். அது எதுவுமே இல்லாமல் நீங்கள் கரெக்டாக சமமாக வச்சு பொறுமையாக வந்து தச்சு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுத்தால் தான் நம்ம மேலே டாட் பிடிக்கும் போது எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. அப்படி இல்லைன்னா இந்த துணியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில கிளாத் எல்லாமே ஸ்ட்ரிப்பாக இருக்கும், அதில் எந்த பிரச்சனையும் வராது. சலசலன்னு இருக்கும் பார்த்திங்களா, அதில் தான் ஒரு நம்ம ஒரு சைடு தைச்சா அது ஒரு சைடு எடுத்துகிட்டே போகிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் ப்ராப்பராக சமமாக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த டாட் எப்படி நான் வந்து வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம நார்மலாக நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணும்போதே இந்த டாட் எல்லாம் அதிலே மார்க் பண்ணியிருப்போம். ஸோ அது வந்து கொஞ்சம் அலைஞ்சிருச்சு, அதனால் அது மேலே நான் வந்து டாட்ஸ் எல்லாமே ட்ரா பண்ணிக்கிறேன். மற்றபடி இது தனியாக மெஷர்மெண்ட்லாம் இல்லை. நம்ம ஸ்டிச்சிங் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா நம்ம எப் ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்து அளவு எடுத்து அந்த மார்க் பண்ணி கட் பண்ணுறதை நல்லா பார்த்துக்கோங்க. அதை வச்சு தான் நம்ம வந்து தைப்போமே, நடுவில் எதுவும் மார்க்கிங்லாம் பண்ண மாட்டோம். ஃப்ரண்ட் போர்ஷன் டாட் பிடிக்கும் போது நம்ம வந்து நார்மலாக டாட் பிடிக்கிற மாதிரி தான் கீழேக்கும் ஆம்கோல் சைடும். ஆனால் அந்த முன் பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக பிடிக்கணும். அதை நான் ஒரு பிக்சராக கூட அகெயின் ஆட் பண்ணுறேன். அந்த மாதிரி தான் நம்ம வந்து பிடிக்கணும். எடுத்த உடனே கார்னர்லேருந்து ஆரம்பித்து கொஞ்சம் சென்ட்ரு வரும்போது ஒரு கால் இன்ச்சு கேப் தெரிகிற மாதிரி வச்சு அதுக்கப்புறமா நம்ம நீட்டாக வந்து பிடிச்சிக்கலாம். மற்றபடி எல்லா இடத்துலையுமே காமனாக தான் நம்ம டாட் பிடிக்கணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் தனித்தனியாக பண்ணலை, சேம் வச்சு ஒரே இதாக பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு பட்டியும் வந்து நம்ம கட் பண்ணக்கூடாது. நான் தெரியாமல் கட் பண்ணிட்டேன்னு சொன்னாலே லைனிங்கில் மட்டும்தான் தெரியாமல் கட் பண்ணிட்டேன். அதை அப்படியே நான் ஜாயின் பண்ணிட்டேன். நார்மலாக லைனிங்கை வந்து கெட்ட பகுதியில் வச்சுட்டு மேலே ஒரு கிளாத் வச்சுட்டு நம்ம லைனிங் அப்படியே பிடிச்சிக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போதே நம்ம வந்து சென்டர் இடத்துலேருந்து தான் ஆரம்பிக்கணும். நம்ம கை ஜாயின் பண்ணும்போது நம்ம கிளாஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், சென்டர்லேருந்து ஆரம்பித்து திருப்பி கார்னர் வந்து கார்னர்லேருந்து சென்டருக்கு வந்துட்டு தான் நம்ம இன்னொரு சைடு வந்து பிடிப்போமே. அதே மாதிரி தான் இதில் சென்டர் ஆரம்பித்து ஒரு சைட் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அந்த கம்ப்ளீட் பண்ண சைட்லேருந்தே அனதர் சைடுக்கு நம்ம வந்து வந்துடுவோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்டாக புரியும். ஸோ ஸ்லோவாக பார்த்து கற்றுக்கோங்க. அதுக்கப்புறமா கட்டிங்ஸ் எல்லாமே போட்டுட்டு இந்த மாதிரி கட்டிங்ஸ் எல்லாம் நம்ம எதுக்கு போடுறோன்னா நம்ம அப்போ தான் துணியை பரட்டி விடும்போது நமக்கு ப்ராப்பராக துணி வரும், எங்கேயுமே பிடிக்காம வரும். அந்த டேரெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி இது கேர்வாக இருக்கிறதால அந்த கேர்வுக்கு ஏற்ற மாதிரி அந்த கிளாத் வந்து வளைஞ்சு கொடுக்கும். அதனால நம்ம வந்து சின்ன சின்ன கட் பண்ணிக்கணும். நம்ம தச்ச தையல் மேலே கட் பண்ணாமல் அது கிட்ட வரைக்கும் கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்துடும். கட் பண்ணி முடிச்சுட்டு திருப்பி நம்ம அப்படியே படிமான தையல் போட்டுக்கணும். படிமான தையல் போட்டதுக்கப்புறம் நார்மலாக கீழே வந்து கிளாத் ஃபினிஷிங் பண்ணுற மாதிரி ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு ஸ்டிச் போட்டுட்டு பட்டியோட அளவு ரெண்டுன்னு இருந்ததுன்னா அந்த ரெண்டரை இன்ச்சுக்கு நம்ம கரெக்டாக அளவு வச்சுட்டு நம்ம அப்படியே வந்து இப்போ நான் பார்த்து உங்களுக்கு வைக்கிறேன் இல்லையா, அதே மாதிரி நீங்கள் உங்களோட அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ பார்த்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். ரொம்பவே ஈஸி தான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது எல்லாமே. ஒரு நார்மல் ப்ளவுஸ் மட்டும் நீங்கள் ஸ்டிச் பண்ண கற்றுக்கிட்டிங்கன்னா மற்ற எல்லாமே ப்ராப்பராக வந்துடும். நெக்ஸ்ட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கணும். இன்றைக்கான கிளாஸ் வந்து இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கிளாஸில் ஹேண்ட் வந்து நம்ம எப்படி ஜாயிண்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்ருங்க. நம்ம கிளாஸை ரெகுலராக பார்க்குறவங்க உங்களோட அட்டண்டன்ஸை கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. ஃபைனலாக நம்ம கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் இதில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா கமெண்ட் பாக்ஸில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் சென்ட் பண்ணுற நோட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். Thank you for வாட்சிங்.